ஆன்மீக அன்புள்ளங்கள் அனைவருக்கும் என் இனிய பணிவான வணக்கங்கள். அதாவது நம்ம தொடர்ந்து கிருஷ்ணனுடைய லீலையை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த பழைய காணொளி பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு பிடிச்சதுன்னா போய் பாருங்கள். இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தளர்நடை கண்ணனை நம்ம வீட்டுக்கு இப்போ கூப்பிட போகிறோம். அதாவது நம்ம எப்படி கூப்பிடுறோன்றதையும் தாண்டி யசோதை வந்து கண்ணனை வந்து ரொம்ப ரசித்து ரசித்து வளர்த்துனாங்க. ஆயர்குலத்தில் தான் கண்ணன் யசோதையின் மகனாக வளர்றாரு இல்லையா? அந்த ஆயர்குல பெண்களும் யசோதையும் ரொம்ப ரசித்து ரசித்து அவங்கள வளர்க்குறாங்க. அந்த ரசனையை வந்து பெரியாழ்வார் வந்து தானே யசோதையினுடைய தன்மையில் இருந்து அந்த கண்ணனை அனுபவிக்கிற மாதிரியான பாசுரங்களை நமக்கு கொடுத்துருக்காரு. அந்த பாசுரங்கள் வாயிலாகத்தான் இப்போ நம்ம அந்த கண்ணனை ரசிக்க போகிறோம். யசோதை எப்படி ரசித்தாங்களோ அதுலேயே அதன் மாதிரியே நம்மளும் ரசிக்க போகிறோம். அதாவது கண்ணனுக்கு வந்து அலங்காரம் குளிப்பாட்டியாச்சு, அலங்காரம் பண்ணியாச்சு. அந்த அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னா, கொண்டை போட்டு தலையில் வந்து மயில் இறகு வச்சாச்சு, நெத்தி சுட்டி வச்சாச்சு, கண்ணுக்கு மை வச்சாச்சு, உடம்புல வந்து ஆபரணங்கள், அதாவது முத்து பவளம் மாணிக்கம் இந்த மாதிரி அத்தனை ஆபரணங்கள் எல்லாம் போட்டாச்சு. அவர் கண்ணன் கையை அசைச்சாருன்னா கினி கினின்னு சவுண்டு கேட்குற மாதிரி கங்கணமும் கட்டியாச்சு. இடுப்பை இப்படி இப்படி ஆட்டும்போது நமக்கு சவுண்டு கேட்கணுன்றதுக்காக ஒடியானமும் கட்டியாச்சு. காலில் நடந்தால் சலங்கை சத்தம் கேட்கணுன்றதுக்காக காலில் சலங்கையும் கட்டியாச்சு. கையில் புல்லாங்குழலும் கொடுத்தாச்சு. இப்போ இந்த குட்டி கண்ணன், தளர்நடை கண்ணன் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறோம். நீங்களும் அதை அப்படியே நினச்சி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது பெரியாழ்வார் சொல்கிறாரு, கண்ணன் வந்து ஆயர்பாடியில் தன்னுடைய மென்மையான பாதங்களை வச்சு நடக்கும்போது அந்த ஆயர்குல பெண்களெல்லாம் அவன் நடந்த தடத்தையே அப்படியே பார்த்து ஆனந்திச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அவன் நடந்து வந்தானா அவன் முகத்தை பார்க்கறதா, அவன் இடுப்பழகை பார்க்கறதா, அவனுடைய மேனி அழகை பார்க்கறதா, இது எல்லாத்தையும் தாண்டி அவன் நடந்து போன பின்னாடியே அவனுடைய தடத்தை பார்த்தா அந்த தடத்துலையுமே அப்படியே மெய்மறந்து ரசித்து ஆனந்திச்சு இருந்தாங்களாம் அந்த ஆயர்குல பெண்களும் யசோதையும் இவங்க எல்லாருமே. அது ஏன் அப்படி ரசிச்சாங்க, அவன் நடந்து வந்த பாதையை கூட ஏன் அப்படி ரசிச்சாங்க அப்படின்னா, அந்த கண்ணன் நடந்து வரும்போது அந்த குட்டி பாதத்துல அந்த ரேகையோட கூடிய சங்கு சக்கரம் ரெண்டுமே அவர் நடந்த பாதையில வந்து பதிச்சுட்டு பதிச்சுட்டு போனாராம். அதை தான் இந்த பாட்டில் அழகா சொல்லியிருப்பார். அந்த பதிச்சுட்டு போனதை பார்த்து அந்த ஆயர்குல பெண்கள் வந்து அவ்வளோ ஆனந்திச்சு, அவ்வளோ ரசிச்சு, அந்த கண்ணனை மெய்மறந்து ரசிச்சு அந்த கண்ணனை வந்து வா வான்னு கூப்பிட்டாங்களாமா. அந்த அளவுக்கு வந்து அந்த கண்ணனுடைய நடை அழகை ரசிச்சு நமக்கு பெரியாழ்வார் தந்திருக்கார். உங்களுக்காக அந்த பாசுரம் உங்க ஸ்கிரீன்ல காட்டுறேன். நீங்களும் அந்த பாசுரத்தை ரசிச்சு இந்த கோகுலாஷ்டமிக்கு தளர்நடை கண்ணனை நம்ம வீட்டுக்கு கூப்பிடுவோம். வாங்க பார்க்கலாம் அந்த பாசுரத்தை.
அதாவது ஒரு காலில் சங்கு, ஒரு காலில் சக்கரம், உள்ளபடி பொருத்தி அமைந்த இரு காலும் கொண்டு அங்கு அங்கு எழுதினால் போல் இலச்சினை பட நடந்து பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து கரு கார் கடல் வண்ணனை காமர் தாதை தளர்நடை நடவானே. அதாவது ஒரு காலில் சங்கு, ஒரு காலில் சக்கரம், இது ரெண்டுமே உள்ளபடிங்கிறாரு. உள்ளபடி அப்படின்னா அந்த கால் அந்த ரேகைகள் எல்லாம் எப்படி இருக்குதோ அந்த ரேகையும் சேர்ந்து படிகிற மாதிரி. அது ரேகையான்னு பார்த்தா அப்பதான் பக்கத்துல போய் பார்த்தா தெரியுது, அது சங்கு ஒரு பாதத்துல சக்கரம் ஒரு பாதத்துல இருக்குது. ஆஹா, அந்த சங்கு சக்கரதாரனே நம்ம ஆயர் குலத்துல வந்து பிறந்திருக்கிறானா, அந்த பரம்பொருளே நம்ம யசோதையின் வயிற்றுல வந்து பிறந்திருக்கிறானா, நம்மெல்லாம் என்ன பாக்கியம் செஞ்சோமோ அப்படின்னு சொல்லி அவங்க ஆனந்திக்கிறாங்களாம் அந்த சங்கு சக்கரத்தை பார்த்துட்டு. உள்ளபடி பொருந்தி அமைந்த, அது அப்படியே பொருத்தமா அமைஞ்சு இலச்சினை பட அப்படி இரு காலும் கொண்டு, அந்த இரு காலும் கொண்டுன்னா அந்த ரெண்டு காலும் கொண்டு அங்கு அங்கு அப்படியே போகும்போது கூட அந்த இலச்சினை பட நடந்து அப்படிங்கிறார். அது முத்திரை மாதிரி அப்படியே பதிதான். அந்த முத்திரை மாதிரி பதியறதுனால தான் கண்ணன் இந்த வீட்டுக்கு வந்துட்டு அடுத்த வீட்டுக்கு போனா கூட அந்த பாதத்தினுடைய தடம் அப்படியே தெரியறதுனால இவங்க அதை ஆனந்திக்கிறாங்க. அப்புறம் பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் அப்படிங்கிறாங்க. அந்த இலச்சின மாதிரி முத்திரை மாதிரி பதிச்சுட்டு அந்த கண்ணன் நடந்து போனதை பார்த்துட்டு இவங்க மனசுல வந்த இன்பத்துக்கு எப்படி சொல்றாங்கன்னா, பெருகா நின்ற இன்ப வெள்ளமா, அதாவது பொங்கிக்கிட்டே இருக்குதான் அந்த இன்ப வெள்ளம். மனசுல அந்த சந்தோஷம் ஆனந்தம் வந்தா அத தலகாலு புரியாம மனசுல கொந்தளிக்கும் இல்ல, அந்த மாதிரி இன்பம் மனசுல பெருகா நின்ற இன்ப வெள்ளத்தின் மேல் பின்னையும் பெய்து பெய்து அப்படிங்கிறாரு. அது அவன் நடக்கும்போது தான் பார்த்தேன், இங்க நடக்கிறான்னா பக்கத்துல பார்த்தா தெரியுதான்னு இல்லை, அவன் அடுத்த வீடு அடுத்த வீடுன்னு அவங்க வீட்டுக்கே போய் சேர்ந்த பின்னாடி கூட அந்த ஆனந்தம் வந்து பின்னையும் பெய்து பெய்து அப்படிங்கிறாரு. அந்த மனசுல வந்து அது திரும்பி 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 அந்த ஆனந்தம் வந்துகிட்டே இருக்குதான். அந்த கார்மேக வண்ணனை, அந்த கார்கடல் வண்ணனை, அவனுடைய அழக, அந்த காதர் தாதை அப்படின்றது வந்து கண்ணனுக்கும் ருக்மணிக்கும் பிறந்த குழந்தை அப்படின்றத தான் அந்த தாதை அப்படின்னு ஒரு குழந்தைக்கு கண்ணனும் ருக்மணி, கண்ணன் வந்து அப்பாவா இருப்பாரு. அந்த இதை காமர் தாதைன்னு சொல்லி பெரியாழ்வார் சொல்லியிருக்காரு. அது வந்து அந்த சிறப்புக்காக சொல்லியிருக்காரு. அந்த கரு கார் கடல் வண்ணனை தளர்நடை நடவாயோ, தளர்நடை நடந்து எங்க வீட்டுக்கு வரமாட்டியா?
அதாவது அந்த சங்கு சக்கரத்தோடு எங்கள் வீட்டுக்கு பாதம் வரைகிறோம், அவரும் வராரு. வந்த இடத்துல நம்ம அவனை ரசித்து ரசித்து அனுபவித்து அவரை வரவேற்றோன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கண்ணனை வழிபாடு செய்கிறதுக்கு பக்தி இருந்தால் பக்தி தான், அப்படியே பயங்கர ஸ்ட்ரிக்டான அன்பால் கொஞ்சி கூப்பிட்டா போதும், அந்த கண்ணனை அழகாக அந்த சங்கு சக்கர பாதத்தோடு நம்ம வீட்டுக்கும் வருவார், நம்ம வீட்லேயும் அவர் அலங்காரம் பண்ணுவார், நமக்கும் அருள்கரகம் புரிவார் அப்படின்றது தான் இந்த பாட்டில் பெரிய ஆழ்வார் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அதாவது அப்பேற்பட்ட அந்த கண்ணனை நம்ம தாய்ப்பாசத்தோட, அந்த யசோதை வந்து எந்த தாய்ப்பாசத்தோடு அந்த கண்ணனை வளர்த்தி வரவேற்றாலோ, எப்படி ஆனந்தித்தாலோ, இந்த பெரியாழ்வார் எப்படி அந்த கண்ணனை அனுபவிச்சாரோ, அவங்க இடத்துல இருந்து நம்மளும் அந்த கண்ணனை, அந்த தளர்நடை கண்ணனை நம்ம இந்த கோகுலாஷ்டமிக்கு நம்ம வீட்டுக்கு கூப்பிடுவோம். இப்போ கண்ணன் வீட்டுக்கு வந்துட்டாரு. யசோதை அந்த கண்ணனுக்கு என்னெல்லாம் பூச்சூட்டி மகிழ்ந்தாங்க அப்படின்றத இன்னொரு காணொளியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.